இதை பத்தி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடிக்கிட்டே இருக்கீங்க. பல வழிகளை பயன்படுத்தி சரி செய்ய முயற்சி செய்றீங்க. ஆனா அதுங்க போற மாதிரியே தெரியல. எவ்வளவு முயற்சி போட்டாலும் ஒரு முடிவில்லாத சுழற்சியில மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு. ரொம்ப வெறுப்பா இருக்கும்ல. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நிஜமான பிரச்சனை சவால்கள் இல்ல, நீங்க அதை பற்றி யோசிக்கிற விதம்தான். நம்ம எப்படி யோசிக்கிறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கைய வடிவமைக்குது. பழைய மனநிலையையே பயன்படுத்திக்கிட்டு இருந்தா அதே போராட்டங்களை தான் மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். ஆனா இங்க ஒரு நல்ல செய்தி இருக்கு. இந்த சுழற்சியிலிருந்து நீங்க விடுபடலாம். The art of thinking in systems the art of thinking in systems அப்படின்னு ஒரு புத்தகத்துல ஆசிரியர் ஸ்டீவன் ஷெஸ்டர் நம்மளோட சிந்தனைய மாத்திக்க ஒரு சக்தி வாய்ந்த வழிய சொல்றாரு. இது நீங்க பிரச்சனைகளை நிரந்தரமா தீர்க்கறதுக்கு உதவும். இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அணுகுமுறையில நீங்க கைதேர்ந்தவரா ஆகிட்டீங்கன்னா சின்ன பிரச்சனைகளை மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையோட எல்லா விஷயங்களையும், முடிவெடுக்கிறது, உறவுகள், வேலை, ஏன் தனிப்பட்ட வளர்ச்சி உட்பட எல்லாத்தையும் மேம்படுத்த ஆரம்பிப்பீங்க. பெரும்பாலான மக்கள் வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு பதிலளிச்சுக்கிட்டே மாட்டிக்கிட்டு சக்தியற்றவங்களா உணர்றாங்க. ஆனா சிஸ்டம்ஸ் திங்கிங், அமைப்பு சிந்தனைய புரிஞ்சவங்க அதுல இருக்கிற வடிவங்களை பாக்குறாங்க, மறைஞ்சிருக்கிற காரணங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் உண்மையிலேயே நீடிக்கக்கூடிய மாற்றங்களை செய்யறாங்க. இந்த புத்தகம் சவால்களை தடைகள் இல்லாம புத்திசாலித்தனமான தீர்வுகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளா பாக்குற ஒரு புது உலகத்தை பத்தி உங்களுக்கு காட்டும். இந்த சுருக்கத்தோட இறுதி வரைக்கும் கூட இருங்க. ஏன்னா நீங்க கத்துக்க போற விஷயம் உங்களோட மனநிலையையே முழுசா மாத்த முடியும். அப்படி மாறுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் இது தேவைப்படுற ஒருத்தரோட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாம ஒன்னா வளரும்போது இன்னும் அதிக சக்தி வாய்ந்தவங்களா ஆவோம். இப்போ விஷயத்துக்குள்ள போலாம். சிஸ்டம்ஸ் திங்கிங், அமைப்பு சிந்தனை என்றால் என்ன? சிஸ்டம்ஸ் திங்கிங்னா என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டம், அமைப்புனா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஒரு சிஸ்டம்ங்கிறது ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கிற பல செயல்பாடுகளோட தொகுப்பு. இது ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை உருவாக்கவும் ஒரு நிலையான முடிவை கொடுக்கவும் ஒன்னா வேலை செய்யுது. இதோட அர்த்தம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு முடிவை நீங்க மாத்தணும்னா அந்த முடிவை உருவாக்குற சிஸ்டத்தை நீங்க மாத்தணும். சிஸ்டம்ஸ் திங்கிங்கிறது பேரி ரிச்மண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல முதன் முதலா அறிமுகப்படுத்தின ஒரு கருத்து. நம்ம அன்றாட வாழ்க்கையில பல வேலைகளை செய்ய பயன்படுத்துற சிஸ்டம்களை புரிஞ்சுக்கிற ஒரு கலை இது. இந்த வடிவங்களை நாம அடையாளம் காணும்போது இன்னும் நல்ல முடிவுகளை அடையறதுக்கு நாம திட்டமிட்ட மாற்றங்களை செய்யலாம். சிஸ்டம்ஸ் திங்கிங் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா, இது பிரச்சனைகளை தற்காலிகமா இல்லாம நிரந்தரமா தீர்க்க நமக்கு உதவுது. சுத்தி பாருங்க, தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல இருந்து சமுதாயத்தோட பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாத்துலயும் சிஸ்டம்கள் எப்படி ஆழமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உதாரணத்துக்கு ஒரு போதைக்கு அடிமையாவதை எடுத்துக்கலாம். நிறைய பேரு போதைங்கிறது வெறும் தனிப்பட்ட விருப்பம்னு நினைக்கிறாங்க.
ஆனா உண்மையில அது சூழல், மனரீதியான தூண்டுதல்கள், சமூக தாக்கங்கள், சமூக தாக்கங்கள் மாதிரியான பல ஒன்னோட ஒன்னு இணைஞ்ச காரணிகளோட விளைவு. போதைக்கு அடிமையாவதை ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா பார்க்காம சிஸ்டம்ஸ் திங்கிங் அதுக்கு பின்னாடி இருக்கிற முழு அமைப்பையும் ஆராய என்கரேஜ் செய்யுது. காரணங்களையும் அதோட விளைவுகளையும் கண்டுபிடிக்கிறதன் மூலமா நாம தற்காலிகமான தீர்வுகளை மட்டும் பார்க்காம நீண்டகால தீர்வுகளை நோக்கி வேலை செய்யலாம். எந்த ஒரு புது பழக்கம் மாதிரியும் சிஸ்டம்ஸ் திங்கிங்கும் காலப்போக்குல வளரக்கூடிய ஒரு திறமை. பிரச்சனைகளை வேற மாதிரி பார்க்க உங்களை நீங்களே பழக்கப்படுத்திக்கணும். மனசுல வர முதல் தீர்வுக்கு உடனே போகாம என்னவாக இருக்கும், வாட் இஃப்னு உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. சாதாரணமா அதோட அறிகுறிகளுக்கு மட்டும் பதிலளிக்கிறதுக்கு பதிலா அந்த பிரச்சனையோட அமைப்பையே நீங்க மாற்றுனா என்னவாகும்? இந்த மனநிலை மாற்றம் உங்களை வழக்கமான சிந்தனைக்கு வெளியில யோசிக்கவும் இன்னும் ஆக்கப்பூர்வமான திறமைகளை கண்டுபிடிக்கவும் அனுமதிக்கும். இத புரிஞ்சுக்க ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட ஆசிரியரான ஸ்டீவன் ஷஸ்டர் ஒரு காலத்துல ஆசிரியராய் இருந்தார். அவர் கருத்துக்களை விளக்குறதுக்கு நேரடியான அணுகுமுறையை பயன்படுத்துறதுல பிரபலமானவர். ஒரு நாள் ஒரு இயற்பியல் பாடத்தின் போது நிஜ வாழ்க்கையில இருந்து ஒரு உதாரணத்தை செஞ்சு காட்ட முடிவு பண்ணினாரு. அவர் வகுப்புக்கு ஒரு பூமராங்க கொண்டு வந்தாரு. அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லாம அத ஒரு பெட்டியிலிருந்து எடுத்து வீசினாரு. எதிர்பார்த்தது போலவே அது காத்துல வளைஞ்சு அவர்கிட்டயே திரும்பி வந்துச்சு. அப்புறம் மாணவர்களை பார்த்து அந்த பூமராங் ஏன் திரும்பி வந்துச்சுன்னு கேட்டாரு. மாணவர்கள் உடனே நீங்க வீசுனீங்க சார் அதான்னு பதில் சொன்னாங்க. ஷஸ்டர் சிரிச்சுக்கிட்டே பூமராங் வச்சிருந்த அதே பெட்டியை எடுத்தாரு. அதையே அதே நிலையில பிடிச்சு அதே விசைய பிரயோகிச்சு அதே மாதிரி வீசினாரு. ஆனா இந்த தடவை பெட்டி திரும்பி வரல, அது சும்மா தரையில விழுந்துச்சு. வகுப்பு அமைதியாகிடுச்சு. அப்புறம் அவர் கேட்டாரு, நான் பூமராங்க வீசின மாதிரியே வீசியும் இந்த பெட்டி மட்டும் ஏன் திரும்பி வரல? யார்கிட்டயும் பதில் இல்ல. அப்பதான் அவர் விளக்குனாரு, அந்த பொருட்கள் திரும்ப வர காரணம் அவர் வீசின விதம் இல்ல, அதோட அமைப்பு தான். பூமராங் அதோட வளைந்த வடிவத்தினால காத்தோட வினை புரிஞ்சு திரும்பி வர மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா பெட்டிக்கு அப்படிப்பட்ட காற்றியக்க வடிவமைப்பு எதுவும் இல்ல. அதனால அது சும்மா கீழே விழுந்துச்சு. சிஸ்டம்ஸ் திங்கிங் சரியா இப்படிதான் வேலை செய்யுது. கட்டமைப்புகள் எப்படி செயல்படுது, அதோட நடத்தையை எது பாவிக்குதுன்னு நாம புரிஞ்சுக்கிட்டா நாம முடிவுகளை கணிக்கவும் ஏன் கட்டுப்படுத்தவும் கூட முடியும். பிரச்சனைகளை கண்மூடித்தனமா பதிலளிக்கிறதுக்கு பதிலா நாம சிஸ்டத்தையே மறுவடிவமைப்பு செய்யலாம். இது நீண்டகால அர்த்தமுள்ள மாற்றத்துக்கு வழிவகுக்கும்.
சிஸ்டம்ஸ் திங்கிங்கின் முக்கிய பாகங்கள். பெரும்பாலான மக்கள் கடந்த காலத்துல இருந்து கத்துக்க தவறிட்டாங்கன்னு வரலாறு நமக்கு காட்டுது. ஏன்னா அவங்க நடந்த நிகழ்வுகளை ஒரு பெரிய சிஸ்டத்தோட ஒரு பாகமா பார்க்கறதில்ல. பிரச்சனைகளுக்கு காரணமான அடிப்படை கட்டமைப்பை சரி செய்யறதுக்கு பதிலா அவங்க மேலோட்டமான மாற்றங்கள்ல கவனம் செலுத்துறாங்க.
உதாரணத்துக்கு நாகரீகங்கள் அழிஞ்சு போனதை எடுத்துக்கலாம். ஒரு சமூகம் சரியா ஆரம்பிக்கும்போது வழக்கமான பதில் என்னன்னா, தலைவரை மாத்திட்டு புது தலைவர் எல்லாத்தையும் சரி செய்வாருன்னு நம்புறது. ஆனா தலைமை மட்டும்தான் பிரச்சனையின் மூல காரணம் இல்ல, அது அந்த சிஸ்டமே தான். பழைய வடிவங்களும் கட்டமைப்புகளும் மாற்றப்படாத வரைக்கும் ஒரு தலைவரை மாத்துறதுனால மட்டும் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகாது. உண்மையான மாற்றத்தை கொண்டு வர சிஸ்டம்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சிஸ்டமும் மூணு முக்கியமான பாகங்களை கொண்டிருக்கு. அதன் பாகங்கள் எலமெண்ட்ஸ், இது சிஸ்டத்தை உருவாக்குற முக்கிய கூறுகள். ஒன்னோடொன்னு இணைப்புகள், இந்த பாகங்களை ஒன்னா இணைக்கிற உறவுகள். செயல்பாடு அல்லது நோக்கம், சிஸ்டம் என்ன செய்ய வடிவமைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு மனித உடலை ஒரு சிஸ்டமா எடுத்துக்கலாம். பாகங்கள்ங்கிறது மூளை, நுரையீரல், இதயம் மாதிரி அதோட உறுப்புகள். ஒன்னோடொன்னு இணைப்புகள்ங்கிறது இரத்தம், ஆக்சிஜன் ஓட்டம் மாதிரி இந்த உறுப்புகளை இணைக்கிற வலையமைப்புகள். இந்த இணைப்புகள் ரொம்ப முக்கியம், ஏன்னா அதுதான் உடலோட ஒவ்வொரு பகுதிக்கும் ஆற்றலையும் சத்துக்களையும் கொண்டு போகுது. இந்த சிஸ்டத்தோட செயல்பாடுங்கிறது உயிரை தக்க வைக்கிறது தான். ஒவ்வொரு உறுப்பும் ஒன்னா வேலை செஞ்சு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறத உறுதிப்படுத்துது. இப்போ ஒரு பள்ளி கல்வி முறையை எடுத்துப்போம். ஒரு பள்ளியோட பாகங்கள்ல மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஒன்னோடொன்னு இணைப்புகள்ங்கிறது இந்த நபர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி பழகணும்னு வரையறுக்கிற விதிகள், கொள்கைகள். இந்த வழிகாட்டுதல்கள் தகவல் தொடர்பு உறவுகளை வடிவமைக்குது. பள்ளி கல்வி முறையோட நோக்கம்ங்கிறது மாணவர்களுக்கு மதிப்புமிக்க அறிவையும் திறமைகளையும் கொடுக்கிறது. இது அவங்களை எதிர்கால வேலைக்கும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் தயார் செய்யுது. நீங்க எந்த ஒரு சிஸ்டத்திலையும் முக்கியமான மாற்றங்களை செய்ய விரும்பினா நீங்க அதோட ஒன்னோட ஒன்னு இணைப்புகளை அடையாளம் கண்டு மறுவடிவமைப்பு செய்யணும். பாகங்களை மாத்துறது ரொம்ப ஈஸியான பகுதி, ஏன்னா அதுங்க கண்ணுக்கு தெரியும், அதை மாத்தலாம். ஆனா ஒன்னோட ஒன்னு இணைப்புகளை மாத்துறது ரொம்ப சவாலானது, ஏன்னா அதுங்க பெரும்பாலும் சிஸ்டத்துக்குள்ள ஆழமா பதிஞ்சிருக்கும், அதை கண்டுபிடிக்க முயற்சி தேவைப்படும். ஒரு சிஸ்டத்தோட நோக்கத்தை மாத்துறது இன்னும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சிஸ்டத்தோட நோக்கம் மாறும்போது அதுக்குள்ள இருக்கிற எல்லாமே அதுக்கு ஏத்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். அதனால நீங்க உண்மையிலேயே நீடிக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்கணும்னா பாகங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தாதீங்க, இன்னும் ஆழமா போங்க. ஒன்னோடொன்னு இணைப்புகளை அடையாளம் கண்டுபிடிங்க, நோக்கத்தை புரிஞ்சுக்கங்க, அப்புறம் சிஸ்டத்தை அதோட மையத்திலேயே மறுவடிவமைப்பு செய்யுங்க. அப்படிதான் நிஜமான மாற்றம் நடக்கும்.
சிந்தனையின் வகைகள். உங்க மனசு வெவ்வேறு சூழ்நிலைகளை எப்படி அணுகுதுன்னு நீங்க எப்பாவது கவனிச்சிருக்கீங்களா? நீங்க உணராம இருக்கலாம், ஆனா நீங்க யோசிக்கிற விதம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சூழ்நிலையை பொறுத்து உங்க சிந்தனை மாறும். இந்த வெவ்வேறு சிந்தனை முறைகளை புரிஞ்சுக்கிறது இன்னும் நல்ல முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். மிகவும் பொதுவான சிந்தனை வகை நேர்கோட்டு சிந்தனை, லீனியர் திங்கிங். இதுதான் நேரடியான காரணம் விளைவு ரீதியான சிந்தனை.
சின்ன வயசுல இருந்தே நமக்கு இத பத்தி தான் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வகையான சிந்தனை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு இருக்கு, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கணிக்கக்கூடிய விளைவு இருக்குன்னு நினைக்குது. இது வேகமானது, திறமையானது, அப்புறம் எளிமையான பிரச்சனைகளுக்கு நல்லா வேலை செய்யுது. ஆனா இது மேலோட்டமா தான் பார்க்குது. பல மறைஞ்சிருக்கிற காரணிகள் இருக்கிற சிக்கலான சவால்களை கையாள இது உதவாது. அடுத்தது நிகழ்வு சார்ந்த சிந்தனை, ஈவென்ட் ஓரியன்டட் திங்கிங். இது நேர்கோட்டு சிந்தனை மாதிரிதான், ஆனா இது கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்காலத்துல அதோட தாக்கத்தையும் அதிகமா கவனிக்குது. இந்த அணுகுமுறையை பயன்படுத்துறவங்க ஒரு நிகழ்வோட காரணத்தை மாத்துனா அதோட விளைவு மாறும்னு நம்புறாங்க. இந்த அணுகுமுறையை பயன்படுத்துறவங்க ஒரு நிகழ்வோட காரணத்தை மாத்துனா அதோட விளைவு மாறும்னு நம்புறாங்க. இந்த கோட்பாடு குறுகிய கால பிரச்சனை தீர்வுக்கு உதவலாம். ஆனா ஆழமான சிக்கலான விஷயங்களுக்கு இது எப்பவும் நம்பகமானதா இருக்காது. பக்கவாட்டு சிந்தனை, லேட்டரல் திங்கிங், ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை எடுக்குது. இது வழக்கத்துக்கு மாறான கோணங்கள்ல இருந்து பிரச்சனைகளை பார்க்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான வழி. படிப்படியான செயல்முறையை பின்பற்றுறதுக்கு பதிலா பக்கவாட்டு சிந்தனை புது யோசனைகளை ஆராயவும் புதுமையான தீர்வுகளை கண்டுபிடிக்கவும் உற்சாகப்படுத்துது. இந்த வகையான சிந்தனை தான் பல அற்புதமான கண்டுபிடிப்புகளுக்கும் புது பார்வைகளுக்கும் காரணம். ஆனா இதுல சில சவால்களும் இருக்கு. பக்கவாட்டு சிந்தனை பெரும்பாலும் பல வாய்ப்புகளை உருவாக்குறதுனால இது எப்பவும் ஒரு தெளிவான அல்லது உடனடி பதிலை கொடுக்காது. இன்னும் அதிக பகுப்பாய்வு அணுகுமுறையை விரும்புறவங்களுக்கு விமர்சன சிந்தனை உதவுது. விமர்சன சிந்தனையாளர்கள் பிரச்சனைக்கு அப்பாற்பட்டு போறாங்க. அவங்க அவங்களோட சிந்தனை முறையையே கேள்வி கேட்கறாங்க, தகவல்களை புறநிலையா மதிப்பிடுறாங்க, அப்புறம் தர்க்கரீதியான தீர்வுகளை தேடுறாங்க. அவங்க மனசுல வர்ற முதல் பதிலை ஏத்துக்கிறத விட இன்னும் ஆழமா போய் தங்களோட புரிதலை மேம்படுத்தி மிகவும் பயனுள்ள தீர்வை அடையும் வரை அதை செப்பனிடுறாங்க. அப்புறம் எல்லா சிந்தனையிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது சிஸ்டம்ஸ் திங்கிங். மற்ற சிந்தனை முறைகள் தனிப்பட்ட பிரச்சனைகள்ல கவனம் செலுத்துறதுக்கு பதிலா சிஸ்டம்ஸ் திங்கிங் பெரிய படத்தை பார்க்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்னோடொன்னு இணைஞ்ச பாகங்களை கொண்ட ஒரு பெரிய கட்டமைப்போட ஒரு பகுதி. அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒன்னா வேலை செய்யுது. பிரச்சனைகள் எப்படி உருவாகுது, அது மற்ற காரணிகளோட எப்படி இணைக்கப்பட்டிருக்கு, சிஸ்டத்தையே மாத்துறது எப்படி நீடிக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்க முடியும்னு சிஸ்டம்ஸ் திங்கிங் நமக்கு புரிஞ்சுக்க உதவுது. சிஸ்டம்ஸ் திங்கிங் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. தெரிஞ்சவங்க கூட வெவ்வேறு நிலைகள்ல இருக்கலாம். சிலர் ஆரம்ப நிலையில இருக்கலாம், மற்றவங்க சிஸ்டம்களை பகுப்பாய்வு செய்யற கலையில தேர்ச்சி பெற்றிருக்கலாம். ஆனா ஒன்னு தெளிவா தெரியுது, தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வெவ்வேறு விதமா யோசிக்க கத்துக்கிறது ரொம்ப அவசியம். நீங்க உங்களோட சிந்தனை வடிவங்களை கவனிக்க ஆரம்பிச்சா நீங்க பெரும்பாலும் ஒன்னு அல்லது ரெண்டு வகையான சிந்தனையை தான் நம்பி இருக்கீங்கன்னு உணர்வீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பழக்கமானதாகவும் சௌகரியமானதாகவும் இருக்கும். ஆனா உண்மையான வளர்ச்சிங்கிறது உங்களை நீங்களே மாத்திக்க சவால் விடுறப்பதான் நடக்குது.
உங்க சிந்தனையை விரிவுபடுத்துறது மூலமாகவும் வெவ்வேறு சூழ்நிலைகளுக்கு வெவ்வேறு அணுகுமுறைகளை பயன்படுத்துறது மூலமாகவும் இன்னும் நல்ல பிரச்சனை தீர்வு, புத்திசாலித்தனமான முடிவெடுத்தல், அப்புறம் உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தி ஆழமான புரிதலுக்கு நீங்க வழிகளை திறக்கிறீங்க.
நேர்கோட்டு சிந்தனையிலிருந்து சிஸ்டம்ஸ் திங்கிங்கிற்கு எப்படி மாறுவது? முந்தின பகுதியில நீங்க ஐந்து வெவ்வேறு சிந்தனை வடிவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்க அணுகுமுறைய மாத்திக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் கத்துக்கிட்டீங்க. பிரச்சனைகளை அதோட மையத்திலேயே அடையாளம் காணவும் நீடிக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்கவும் சிஸ்டம்ஸ் திங்கிங் ஏன் ரொம்ப முக்கியம்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க. இப்போ நீங்க நேர்கோட்டு சிந்தனையிலிருந்து சிஸ்டம்ஸ் திங்கிங்கிற்கு எப்படி மாறலாம்னு இன்னும் ஆழமா பார்க்கலாம். முதல் படி, உங்களோட முன்னாடி இருக்கிற பிரச்சனைய பகுப்பாய்வு செய்யணும். அது தெளிவான தீர்வை கொண்ட ஒரு எளிய பிரச்சனையா, அல்லது அது ஆழமான இன்னும் சிக்கலான சிஸ்டத்தோட ஒரு அறிகுறியா? அது ஒரு நேரடியான பிரச்சனையா இருந்தா நேர்கோட்டு சிந்தனை உங்களுக்கு வேகமா தீர்க்க உதவும். ஆனா பிரச்சனை திரும்ப திரும்ப வர்ற மாதிரியோ அல்லது ஆழமா வேரூன்றி இருக்கிற மாதிரியோ தெரிஞ்சா நீங்க அதை சிஸ்டம்ஸ் திங்கிங் அணுகுமுறையோட பார்க்கணும். சும்மா அறிகுறிகளுக்கு மட்டும் சிகிச்சை செய்யறதுக்கு பதிலா நீங்க அந்த பிரச்சனைய உருவாக்கின பாகங்களையும் ஒன்னோடொன்னு இணைப்புகளையும் ஆய்வு செய்யணும். நிறைய பிரச்சனைகள் அது ஒரு பெரிய சிஸ்டத்தோட ஒரு பாகமா இருக்கிறதுனால ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது. ஒரு பிரச்சனைக்கு சிஸ்டம்ஸ் திங்கிங் தேவையான்னு தீர்மானிக்க உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அந்த பிரச்சனையை தீர்க்க எதிர்பார்த்ததை விட அதிக நேரம் ஆகுதா? மற்றவங்க அந்த பிரச்சனையை தீர்க்காம தவிர்த்து வர்றாங்களா? நீங்க முன்னாடியே அதை சரி செய்ய முயற்சி பண்ணியும் அது திரும்ப வந்துருச்சா? அந்த விஷயத்த கையாள உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமான எதிர்ப்பு இருக்கா? அந்த பிரச்சனை ஒரு தெளிவான திரும்ப திரும்ப வர்ற வடிவத்தை பின்பற்றுதா? நீங்க அதை சமாளிக்காம சும்மா புறக்கணிக்கிறீங்களா? அந்த பிரச்சனை உங்களுக்கு பதட்டத்தையோ பயத்தையோ ஏற்படுத்துதா? முன்னாடி நீங்க கொண்டு வந்த தீர்வுகள் புது பிரச்சனைகளை மட்டும்தான் கொண்டு வந்திருக்கா? இந்த கேள்விகளுக்கு பதில் ஆமாம்னா அந்த பிரச்சனை வெளியில தெரியறதை விட ஆழமா இருக்கு. அதை கவனிக்க சிஸ்டம்ஸ் திங்கிங் ரொம்ப அவசியம். நேர்கோட்டு சிந்தனையிலிருந்து சிஸ்டம்ஸ் திங்கிங்கிற்கு மாறுறது எப்பவும் ஈஸி இல்ல. பெரும்பாலும் ஒரு சிஸ்டத்துக்குள்ள மாற்றங்களை செய்யும்போது அதுக்கு எதிர்ப்பு வரும். இத புரிஞ்சுக்க குடும்பத்துல விருந்து கொடுக்கற மாதிரி ஒரு பிரச்சனையை யோசிச்சு பாருங்க. ஆசிரியர் தன்னோட சொந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு கதைய பகிர்ந்துக்கிறாரு. அது அவரோட குடும்ப கிறிஸ்மஸ் விருந்துகளை பத்தினது. ஒவ்வொரு வருஷமும் குடும்பம் ஃபுல்லா கிறிஸ்மஸ் விருந்துக்காக ஒன்னு சேருவாங்க. ஆனா ஒரு சொல்லப்படாத விதி இருந்துச்சு, அரசியல் பத்தி பேசக்கூடாது. அரசியல் கருத்துக்கள் வேற வேற இருந்தாலும் விருந்து சந்தோஷத்துக்கான இணைவுக்கான நேரம், விவாதங்களுக்கான நேரம் இல்லைன்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இது குடும்ப கூட்டங்கள்ல அமைதியையும் இணக்கத்தையும் நிலைநாட்டின ஒரு எளிய முடிவு. இப்போ இதே அணுகுமுறைய ஒரு பெரிய நிறுவனத்துல பயன்படுத்துறதா கற்பனை பண்ணி பாருங்க. ஊழியர்கள் இணக்கத்தை நிலைநாட்ட முக்கியமானது, ஆனா சர்ச்சைக்குரிய தலைப்புகளை பேசாம தவிர்த்தா கம்பெனிக்குள்ள இருக்கிற நிஜ பிரச்சனைகள் தீர்க்கப்படாமலேயே போகலாம். தலைவர்கள் ஊழியர்களை மனசு நோகடிக்க பயந்தாலோ அல்லது ஊழியர்கள் பேசுறதுக்கு பயந்தாலோ அது செயலிழந்த சிஸ்டம்கள் நீடிக்க அனுமதிக்கப்படுது. ஒரு பிரச்சனைய புறக்கணிக்கிறதுனால அது மறைஞ்சு போகாது, அது மேற்பரப்புக்கு கீழே இன்னும் பலமா வளர மட்டும்தான் அனுமதிக்குது.
நேர்கோட்டு சிந்தனையிலிருந்து சிஸ்டம்ஸ் திங்கிங்கிற்கு மாறுறது ரொம்ப அவசியம். குறிப்பா உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம் அல்லது வியாபாரத்தை பாதிக்கிற சிக்கலான சவால்களை கையாளும் போது இது தேவை. பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்கோ அதை புறக்கணிக்கிற ஆபத்து அவ்வளவு அதிகம். சிஸ்டம்ஸ் திங்கிங்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறது மூலமா நீங்க பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டும் இல்லாம அது அதோட மூலத்திலேயே நீக்கிற திறமைய பெறுவீங்க. பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பதிலளிக்கிறதுக்கு பதிலா வெவ்வேறு பாகங்கள் எப்படி இணைக்கப்பட்டிருக்குன்னு நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இது புத்திசாலித்தனமான நீண்டகால முடிவுகளை எடுக்க உங்களுக்கு வழிவகுக்கும். பணக்காரர்கள் ஏன் பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள்? பணக்காரங்க ஏன் பணக்காரர்களாகவே ஆகிட்டே இருக்காங்க? அதே சமயம் ஏழைகள் ஏன் முடிவில்லாம போராடுறாங்கன்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இது ஒரு நியாயமில்லாத சிஸ்டம் மாதிரி தெரியுதுல்ல? இந்த பகுதியில போட்டி விலக்கு, கம்பெட்டிட்டிவ் எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னு ஒரு கருத்தை பத்தி பார்க்க போறோம். ஆசிரியர் இது சமுதாயத்துல வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான இடைவெளி அதிகமாகறதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு நம்புறாரு. போட்டி விலக்குங்கிறது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமான கருத்து. ஆனா ஒரு உதாரணத்தோட இதை உடைச்சு பார்க்கலாம். ஒரே பரீட்சையில போட்டி போடுற ரெண்டு மாணவர்களை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மாணவர் ஜெயிக்கிறாரு. அது அவருக்கு ஒரு ஸ்காலர்ஷிப், பணப்பரிசு அல்லது ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை பாதுகாக்குது. இந்த ஒரே ஒரு வெற்றியால அவருக்கு ஒரு தொடக்க அட்வான்டேஜ் கிடைக்குது. இது எதிர்காலத்துல இன்னும் பெரிய வெற்றிகளுக்கான கதவுகளை திறக்குது. காலப்போக்குல இந்த சின்ன அட்வான்டேஜ் அதிகமாயிட்டே போகுது. இது அவரை இன்னும் பணக்காரரா, அதிக வெற்றியாளரா ஆக்குது. அப்புறம் இன்னொரு மாணவரை விட ரொம்ப முன்னாடி கொண்டு போகுது. அந்த இன்னொரு மாணவர் இப்போ அவரை பிடிக்க இன்னும் அதிகமா போராட வேண்டியிருக்கு. சாதாரணமா சொல்லணும்னா ஜெயிக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க, தோக்குறவங்க தோக்குறாங்க. இதே வடிவத்தை நீங்க காலேஜ் ஃபுட்பால்லையும் பார்க்கலாம். வருஷம் வருஷம் அதே சில அணிகள் தான் ஃபைனல்ஸ்க்கு போகுது. ஒரு சாம்பியன்ஷிப் அடையறதுக்கு ஒரு அணி முதல்ல பல போட்டியாளர்களை விட நல்லா விளையாடணும். ஆனா ஏன் அதே அணிகள் திரும்ப திரும்ப ஜெயிக்குது? இங்க தான் போட்டி விலக்கு வேலை செய்யுது. ஆரம்பத்துல எல்லா அணிகளுக்கும் ஒரே மாதிரியான திறமை தான் இருக்கும். ஆனா சில அணிகள் அடிக்கடி ஜெயிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க கூடுதல் அட்வான்டேஜ்களை பெறாங்க. அதிக மீடியா கவரேஜ், ஒரு பெரிய ஃபேன்ஸ் கூட்டம், அப்புறம் அதிக ஸ்பான்சர்ஷிப் டீல்ஸ். அவங்களுக்கு எவ்வளவு அதிகமா வெளிச்சம் கிடைக்குதோ அவ்வளவு அதிக நிதி ஆதரவு கிடைக்குது. இது அவங்களுக்கு சிறந்த கோச்சர்களை வேலைக்கு எடுக்க, உயர்தர வசதிகள்ல பயிற்சி செய்ய, அப்புறம் மிகவும் திறமையான வீரர்களை சேர்க்க அனுமதிக்குது. காலப்போக்குல இந்த சுழற்சி ஜெயிக்கிற அணிகளை தடுக்க முடியாதவங்களா ஆக்குது. ஒவ்வொரு வருஷமும் அவங்க சிறந்த அணிகள்ல சேர கனவு காண்ற பலமான விளையாட்டு வீரர்களை ஈர்க்கிறாங்க. ஆனா போராடுற அணிகள் பின்னுக்கு தள்ளப்படுது. அதே அளவுல போட்டியிட முடியாம போகுது. இதோட விளைவு என்னன்னா பணக்கார அணிகள் ஜெயிக்கிட்டே இருக்கு, அப்புறம் பலவீனமான அணிகள் இந்த சுழற்சியில இருந்து விடுபட போராடுது. இதே கொள்கை விளையாட்டுக்கு அப்பாலும் பொருந்தும். அப்படிதான் செல்வமும் அதிகாரமும் வாய்ப்புகளும் ஒரு சில பேரோட கைகள்ல குவிக்கப்படுது.
ஜெயிக்க ஆரம்பிக்கிறவங்க இன்னும் நல்ல வளங்கள், இன்னும் நல்ல தொடர்புகள், இன்னும் நல்ல வாய்ப்புகளை பெறாங்க. இது மற்றவங்க பிடிக்கிறதுக்கு இன்னும் அதிக கஷ்டமா ஆக்குது. அப்போ இந்த சுழற்சியில இருந்து நீங்க எப்படி வெளியில வருவீங்க? இந்த சிஸ்டம் உங்களை சிக்க வைக்காம எப்படி தடுப்பீங்க? முக்கியம் என்னன்னா சிஸ்டம்ஸ்ல யோசிக்கிறது. வெற்றிய சும்மா நடக்கிற ஒரு விஷயமா பார்க்காம ஜெயிக்கிறவங்கள படிங்க. அவங்க எப்படி உச்சத்துக்கு போனாங்கன்னு கவனிங்க. அவங்களோட வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற வடிவங்களை அடையாளம் காணுங்க. உங்களுக்கு சாதகமா வேலை செய்யற புது சிஸ்டம்களை எப்படி மாற்றி அமைக்கணும், உருவாக்கணும்னு கத்துக்கோங்க. நீங்க ஜெயிக்கணும்னா புத்திசாலித்தனமா விளையாடணும். பரிசோதனை செய்ய தயாராயிருங்க, மாற தயாராயிருங்க. அப்புறம் இந்த சிஸ்டம் எப்படி இருக்கோ அதுக்கு மட்டும் ஒருபோதும் சமாதானமாகாதீங்க. நீங்க வளர மறுத்தா இந்த சிஸ்டம் எப்பவும் நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்களை வச்சிருக்கும். ஆனா நீங்க வெற்றியோட வடிவங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தினா நீங்க வரம்புகளை தாண்டி ஜெயிக்கிற பக்கத்தை நோக்கி நகரலாம்.
சிஸ்டம்ஸ் திங்கிங்கின் சக்தி. சிஸ்டம்ஸ் திங்கிங் ஒரு கலைன்னு சொன்னா, உலகத்தை ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பாக்குற ஒரு வழின்னு சொன்னா அது தப்பா இருக்காது. பெரும்பாலும் உடனடி தீர்வுகள்ல கவனம் செலுத்துற பாரம்பரிய சிந்தனை முறைகளை விட சிஸ்டம்ஸ் திங்கிங் இன்னும் ஆழமா போய் நீண்டகால பயனுள்ள தீர்வுகளை கண்டுபிடிக்குது. சிஸ்டம்ஸ் திங்கிங் மனநிலைய வளர்த்துக்க முதல் படி சூழ்நிலைய கவனமா பாக்குறது. உடனடியா பதிலளிக்கிறதுக்கு பதிலா ஒரு படி பின்வாங்கி திரும்ப திரும்ப வர்ற வடிவங்களை அடையாளம் காண முயற்சி செய்யுங்க. சூழ்நிலைக்கு பின்னாடி இருக்கிற கட்டமைப்பை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு சிஸ்டமும் மூணு முக்கிய பாகங்களை கொண்டிருக்கு. அதோட பாகங்கள், அவற்றுக்கு இடையேயான ஒன்னோடொன்னு இணைப்புகள், அப்புறம் அதோட நோக்கம். இத பகுப்பாய்வு செய்யறதன் மூலமா நீங்க அர்த்தமுள்ள மாற்றங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சிஸ்டம் மற்றவங்களுக்கு வெற்றியோட வேலை செஞ்சிருந்தா உங்களோட சூழ்நிலையை மேம்படுத்த நீங்க அதோட கட்டமைப்பை மாத்திக்கலாம். எல்லாமே எப்படி இணைக்கப்பட்டிருக்குன்னு சிஸ்டம்ஸ் திங்கிங் உங்களுக்கு பார்க்க உதவுது. இந்த அணுகுமுறை ஆக்கத்திறனை உற்சாகப்படுத்துறதுனால எந்த பிரச்சனைக்கும் இன்னும் நல்ல புத்திசாலித்தனமான தீர்வுகளை கண்டுபிடிக்க வாய்ப்புகள் அதிகமாகுது. இன்னும் முக்கியமா உங்களோட சொந்த மனம் எப்படி வேலை செய்யுது, ஒரு சின்ன தேர்வு ஒரு முடிவை முழுசா மாத்த முடியும்னு இது உங்களுக்கு கத்துக் கொடுக்குது. உங்க தேர்வுகளை நீங்க கட்டுப்படுத்துறது மூலமா நீங்க எதிர்மறை விளைவுகளை குறைக்கலாம். அப்புறம் இன்னும் நேர்மறையான உற்பத்தி திறன் கொண்ட வாழ்க்கைய உருவாக்கலாம். சிஸ்டம்ஸ் திங்கிங்கோட இன்னொரு முக்கிய அம்சம் பொறுப்புணர்ச்சி. நிறைய பேரு ஒரு பிரச்சனைய சந்திக்கும் போது யாரையாவது குறை சொல்ல தேடுறாங்க. ஆனா சிஸ்டம்ஸ் திங்கிங் அணுகுமுறையோட நீங்க குறை சொல்றத நிறுத்திட்டு உங்களோட செயல்களுக்கு நீங்களே பொறுப்பேற்க ஆரம்பிப்பீங்க. நீங்க பிரச்சனைய பார்த்ததும் உணர்ச்சி வசப்படுறதுக்கு பதிலா அதுக்கு பின்னாடி இருக்கிற கட்டமைப்பை ஆய்வு செய்ய ஆரம்பிப்பீங்க. ஒரு பிரச்சனைய ஆழமா பகுப்பாய்வு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையா தெரிஞ்சது ஒரு மிகப்பெரிய சிஸ்டத்தோட ஒரு சின்ன பாகம்தான்னு கூட நீங்க உணரலாம். இத புரிஞ்சுக்கிறது மேலோட்டமான அறிகுறிகளை மட்டும் சரி செய்யறதுக்கு பதிலா மூல காரணத்தை நீக்கிறதுல கவனம் செலுத்த உங்களுக்கு உதவும்.
சிஸ்டம்ஸ் திங்கிங் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நீடிக்கக்கூடிய தீர்வுகளை கண்டுபிடிக்க சக்தி கொடுக்குது. இது பிரச்சனை திரும்ப வராம தடுக்கும். சுகாதார பாதுகாப்பு சிஸ்டத்துல இருந்து ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். சிஸ்டம்ஸ் திங்கிங் எப்படி வாழ்க்கையை மேம்படுத்த முடியும்னு பார்க்கலாம். கடந்த காலத்துல ஒரு மருத்துவ தவறு நடந்தா உடனே அதுல சம்பந்தப்பட்ட டாக்டர் அல்லது நர்ஸ் மேல குறை சொல்லப்பட்டுச்சு. தனிப்பட்ட நபரை தண்டிச்சா எதிர்காலத்துல தவறுகள் நடக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த கொள்கை வேலை செய்யல. ஏன்னா அந்த தவறுகளுக்கு காரணமான பெரிய சிஸ்டத்தை அது புறக்கணிச்சது. காலப்போக்குல மருத்துவமனைகள் தனிப்பட்ட நபர்களை தண்டிப்பதற்கு பதிலா அவங்களோட மருத்துவ சிஸ்டம்களை பகுப்பாய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்க அவங்களோட செயல்முறைகளை படிக்கும்போது தவறுகள் பெரும்பாலும் அதிக வேலைப்பளு கொண்ட பணியாளர்கள், தவறாக குறிப்பிட்ட மருந்துகள், அப்புறம் தெளிவில்லாத அறிவுரைகளால தான் நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. வெறும் அலட்சியத்தால நடக்கல. இந்த அமைப்பு குறைபாடுகளை சரி செய்யறதன் மூலமா தனிப்பட்ட நபர்களை குறை சொல்றதை விட இன்னும் அதிக திறம்பட தவறுகளை குறைக்க முடிஞ்சுச்சு. இப்போ டாக்டர்ஸும் நர்சஸும் வெளிப்படையா தவறுகளை ஏத்துக்க ஊக்குவிக்கப்படுறாங்க. இது சிஸ்டத்துக்குள்ள தொடர்ச்சியான மேம்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் வழிவகுக்குது. பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கோ அல்லது தண்டனைக்கு பயந்துக்கிறதுக்கோ பதிலா அவங்க ஒன்னா வேலை செஞ்சு சிஸ்டத்தை இன்னும் பலமானதாவும் திறமையானதாவும் ஆக்குறாங்க. நீங்க பாக்குற மாதிரி சிஸ்டம்ஸ் திங்கிங் வியாபாரங்கள் அல்லது நிறுவனங்களை மட்டும் இல்லாம வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்தையும் புரிஞ்சுக்க அப்புறம் மேம்படுத்த ஒரு சக்தி வாய்ந்த வழி. இந்த மனநிலையை நீங்க ஏத்துக்கிறது மூலமா சவால்களை இன்னும் அதிக திறமையோட கையாளலாம், அப்புறம் நீடிக்கக்கூடிய தீர்வுகளை உருவாக்கலாம்.
முடிவுரை. சிஸ்டம்ஸ் திங்கிங்கிறது வாழ்க்கைய புரிஞ்சுக்கிற ஒரு ரொம்ப வளர்ந்த வழி. இது நம்ம உலகத்தை வடிவமைக்கிற வெவ்வேறு கட்டமைப்புகளை பத்தி கொஞ்சம் உணர்வுபூர்வமான விழிப்புணர்வை கோருது. பெரும்பாலும் தனிப்பட்ட நிகழ்வுகள்ல கவனம் செலுத்துற பாரம்பரிய சிந்தனைக்கு மாறா சிஸ்டம்ஸ் திங்கிங் வெவ்வேறு பாகங்களை இணைக்குது. இது நமக்கு முடிவுகளை கணிக்கவும் திட்டமிட்ட மாற்றங்களை செய்யவும் அனுமதிக்குது. இந்த கலையில நீங்க கைதேர்ந்தவரா ஆகிட்டா நீங்க விரும்பிய முடிவுகளை அடைய இந்த பாகங்களையும் அதோட இணைப்புகளையும் மாத்திக்கலாம். இந்த சுருக்கம் ஃபுல்லா உங்க சிந்தனையை எப்படி வளர்க்கிறதுன்னு நீங்க கத்துக்கிட்டீங்க. எந்த ஒரு சிஸ்டமும் எப்படி வேலை செய்யுதுன்னு வரையறுக்கிற சிஸ்டம்களோட மூணு முக்கிய பாகங்களை, மாறிகள், ஒன்னோடொன்னு இணைப்புகள், அப்புறம் நோக்கம் அல்லது செயல்பாடு கண்டுபிடிச்சிங்க. அஞ்சு வெவ்வேறு வகையான சிந்தனைகளை நேர்கோட்டு, நிகழ்வு சார்ந்த, பக்கவாட்டு, விமர்சன, அப்புறம் சிஸ்டம்ஸ் திங்கிங்க ஆராய்ந்தீங்க. அப்புறம் சரியான அணுகுமுறையை தேர்வு செய்யறது எப்படி பிரச்சனைகளை இன்னும் திறம்பட தீர்க்க உதவும்னு பாத்தீங்க. சிக்கலான பிரச்சனைகளுக்கு ஆழமான பகுப்பாய்வும் இன்னும் திட்டமிட்ட மனநிலையும் தேவைப்படுதுன்னு புரிஞ்சுகிட்டு நேர்கோட்டு சிந்தனையிலிருந்து சிஸ்டம்ஸ் திங்கிங்கிற்கு எப்படி மாறணும்னு கத்துக்கிட்டீங்க.
பணக்காரர்கள் ஏன் பணக்காரர்களாகவே ஆகுறாங்கன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க. போட்டி விலக்குங்கிற கருத்தை புரிஞ்சுகிட்டீங்க. அதுல ஜெயிக்கிறவங்க தொடர்ந்து அட்வான்டேஜ்களை பெறுறாங்க, மத்தவங்க பிடிக்க போராடுறாங்க. வெற்றியோட வடிவங்களை படிப்பதன் மூலமா நீங்க சிஸ்டம்ஸ் திங்கிங்கை பயன்படுத்தி வரம்புகளை உடைக்கலாம், அப்புறம் உங்களுக்காக வாய்ப்புகளை உருவாக்கலாம்னு கத்துக்கிட்டீங்க. நீங்க ஒரு வெற்றியாளரா இருக்கணும்னா நீங்க ஒரு வெற்றியாளரை போல யோசிக்க ஆரம்பிக்கணும். ஆனா ஒரு வெற்றியாளரை போல யோசிக்கிறதுங்கிறது வெறுமனே மனநிலைய பத்தி மட்டும் இல்ல, அது வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிறத பத்தி. சிஸ்டம்ஸ் திங்கிங்கை பயன்படுத்துறது மூலமா நீங்க சவால்களை அணுகிற விதத்தை மாத்தலாம், புத்திசாலித்தனமான உத்திகளை உருவாக்கலாம், அப்புறம் நீண்ட கால வெற்றிக்கு வழிவகுக்கும் விதத்துல உங்களோட எதிர்காலத்தை வடிவமைக்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், உங்க டீமா இருக்கட்டும், அல்லது உங்க வியாபாரமா இருக்கட்டும், சிஸ்டம்ஸ் திங்கிங் தடைகளுக்கு மேல உயரவும் உங்களோட முழு திறனை திறக்கவும் உங்களுக்கு உதவும். இப்போ சிஸ்டம்ஸ் திங்கிங்கோட சக்தியை நீங்க ஆராய்ஞ்சிட்டீங்க. இதை உங்க சொந்த வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துவீங்க? வேற மாதிரி யோசிச்சிருந்தா ஒரு சூழ்நிலையோட முடிவை மாத்திருக்க முடியுமா? கமெண்ட்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களோட எண்ணங்களை கேட்க நான் ஆசைப்படுறேன். இந்த கருத்துச் சுருக்கம் உங்களுக்கு மதிப்பு மிக்கதா இருந்தா இதனால பலனடையக்கூடிய ஒருத்தரோட இத பகிர்ந்துக்க யோசிங்க. அப்புறம் இந்த மாதிரி உள்ளடக்கங்களை நீங்க ரசிச்சா எதிர்காலத்துல நீங்க வளரவும் புத்திசாலித்தனமா யோசிக்கவும் உதவக்கூடிய சுருக்கங்களை தவறவிடாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேட்டதுக்கு நன்றி. அப்புறம் நினைவில் வச்சுக்கோங்க, நீங்க யோசிக்கிற விதத்தை மாத்தும் போது நீங்க வாழுற விதத்தை மாத்துறீங்க.